பணக்கார வீடு ஒன்றில் ஒரு காகம் வாழ்ந்து வந்தது. அங்கே அதற்கு அதிகமான சாப்பாடு கிடைத்தமையால் நன்றாக சாப்பிட்டு உடல் பருத்து காணப்பட்டது. அத்தோடு காகம் தன்னை பலசாலி என நினைத்து ஆணவம் கொண்டு ஏனைய பறவைகளை கேலி செய்து வந்தது. ஒரு நாள் ஒரு அன்னப்பறவையை காகம் சந்தித்து, ஏய் அன்னமே, நீ பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றாய், ஆனால் நீ என்னைப் போல் பலசாலி இல்லை என்று கூறியது. நாம் ஒரு போட்டி வைக்கலாம், அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் பலசாலி என அறிவிக்கலாம் என்று கூறியது. அன்னமும் அதற்கு ஒப்புக்கொண்டது. அதன்படி ஒரு கடலின் அடுத்த கரையை யார் விரைவாக அடைகிறார்களோ அவர்களே வெற்றியாளர் என நிர்ணயிக்கப்பட்டது. அதன்படி போட்டி ஆரம்பமானது. அன்னமும் காகமும் ஒரு கரையில் இருந்து அடுத்த கரைக்கு பறந்து விரைவாக பறக்க ஆரம்பித்தன. காகத்தின் உடல் பருமன் காரணமாக காகத்தினால் நீண்ட தூரம் பறக்க முடியவில்லை. அதற்கு இனி கடலில் விழுந்து இறக்கப் போகிறோம் என்று பயம் ஏற்பட்டது. காகம் தன் தவறை உணர்ந்தது. தன் ஆணவத்திற்காக அன்னத்திடம் மன்னிப்பு கேட்டது. அன்னம் காகத்தை தன் முதுகில் வைத்துக் கொண்டு பறந்து அக்கரையை அடைந்தது. அத்தோடு காகத்தின் ஆணவமும் அடங்கியது. ஆணவம் என்றும் நன்மை பயக்காது.